திண்டுக்கல் மண்டல நேதாஜி கட்டுமானம் மற்றும் சாலையோர வணிகர்கள் தொழிலாளர்கள் முன்னேற்ற நலச்சங்கம் சார்பில் ஆறாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் தேனி கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டரிடம் மனு வழங்கினர். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திண்டுக்கல் மண்டல நேதாஜி கட்டுமானம் மற்றும் சாலையோர வணிகர்கள் தொழிலாளர்கள் முன்னேற்ற நலச்சங்கம் சார்பில் கலெக்டர் ரஞ்சித் சிங்கிடம் சங்க நிர்வாகி நாகராஜ் தலைமையில் மனு வழங்கினர். இவர்கள் வழங்கிய அந்த மனுவில் தீபாவளி திருவிழா முன்னிட்டு தேனி மாவட்டத்தில் தற்காலிக கடைகள் அதிகமாக வைப்பதால் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடுகிறது. இதை பயன்படுத்தி வெளியூர், உள்ளூர் மற்றும் நிலையான வியாபாரிகளும் அவர்களுக்கு பணி செய்ய வரும் தொழிலாளர்களும் தற்காலிக கடைகளில் வைத்திருக்கும் பொருள்களையும் பொதுமக்கள் அதிகமாக வரக்கூடிய இடங்களில் திருட்டுத் தொழிலில் ஈடுபடுகின்றனர். இதனால் புதிதாக தொழில் வைக்கும் வெளியூர், உள்ளூர் மற்றும் நிலையான வியாபாரிகளின் தொழிலாளர்களும் அந்தந்த நகராட்சிக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் ஊர், விலாசம், குடியிருப்பு உள்ளிட்ட ஆவணங்களை பதிவு செய்யவும், அதுபோல அந்தந்த நகராட்சிக்கு உட்பட்ட நகர விற்பனை குழு உள்ளது, அவர்களிடமும் ஒப்புதல் கடிதம் பெற்றவுடன் கடைகள் அமைக்கும் பணியை செய்ய வேண்டும் என்றும், அதற்கு ஒத்துழைப்பு வழங்காத நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் நகராட்சி விற்பனை குழுவிற்கு பாதுகாப்பு வழங்குவதற்கும் அனுமதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இவர்கள் வழங்கிய அந்த மனுவில் இருந்தது.